பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கயல், கயல், கொஞ்சம் வெளியே வாயேன்.
என்ன முத்தழகு, இவ்ளோ பரபரப்பா வந்திருக்க? அதுவும் கையில பாத்திரத்தோட.
வேற ஒண்ணும் இல்ல கயலு, இன்னைக்கு எங்க வீட்ல கூழ் ஊத்தணும், அதான் உனக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
ஆமா, நீயும் கூப்பிட்டிருந்தல்ல, மறந்தே போயிட்டேன்.
நீ எதைத்தான் ஞாபகம் வச்சிருக்க? சரி, ஆடிப்பட்டத்துக்கு தேவையான வேலையெல்லாம் உன் வீட்டுக்காரரு ஆரம்பிச்சிட்டாரா?
அதெல்லாம் போன வாரமே நிலத்தை உழுது போட்டுட்டாரு. ஆனா என்ன நெல் ரகம் போடுறதுன்னு தான் ஒரே யோசனையா இருக்கு.
இதுல என்ன யோசனை? எப்பவுமே போடுற அதே நெல் ரகத்தை வாங்கி போட வேண்டியது தானே?
அதுல தான் சிக்கலே. போன வாட்டி சரியான சீதோஷ்ண நிலை இல்லாததால சரியான விளைச்சலே இல்ல. நெல்லு வித்த காசு கடன் அடைக்கவே சரியா போச்சு. அதனால தான் அதே ரகத்தை திரும்பி போட என் வீட்டுக்காரரு யோசிக்கிறாரு.
ஓ, அப்படியா விஷயம். சரி, இப்ப என்ன பண்ண போறதா உத்தேசம்?
வேற ரகத்துக்கு மாறுறது தான் எங்க முடிவு முத்தழகு.
அப்போ அந்த ரகத்துக்கு எங்க போவ நீ?
அத பத்தி தான் ஒரே யோசனையா இருக்கு முத்தழகு, என்ன பண்றதுன்னே தெரியல.
சரி, புதிய ரகங்கள் பத்தி தகவல் தெரிஞ்சுக்க இப்ப நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கேன், நீயும் வரியா?
ஓ வரனே, கொஞ்சம் இரு, என் வீட்ல சொல்லிட்டு வந்துடுறேன். ஆமா முத்தழகு, நாம இப்ப எங்க வந்திருக்கோம்? யார் பேசுறத கேட்க போறோம்?
ம், பொறுமையா இரு, நான் சொல்றேன். நம்ம வேளாண்மைக்கு உகந்த புதிய நெல் மற்றும் பிற பயிர் ரகங்கள் பற்றி திரூர் நெல் ஆராய்ச்சி மற்றும் வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க இன்னைக்கு விவசாயிங்க மத்தியில பேச போறாங்க. அதத்தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம்.
நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் புதிய பயிர் ரகங்களை வெளியிடுவாங்க. இந்த வருடம் பார்த்தோம்னா மொத்தமாக பதிமூன்று பயிர் ரகங்கள் வேளாண்மை பயிர்களில் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து நெல்லில் மட்டும் நான்கு ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதில் முதலாவதாக ஒரு வீரிய ஒட்டு ரக நெல் வெளியிட்டிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து த்ரீ லைன் ஹைபிரிட் அப்படிப்பாங்க. அதாவது மூன்று வகையான பெற்றோர்களை கொண்டு தான் நம்ம ரகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். ஐந்து ரகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இப்போ வந்து முதன் முதலாக வந்து டூ லைன் ஹைபிரிட், அதாவது இரண்டு வழி வீரிய ஒட்டு ரக நெல் அப்படிங்கிற அந்த ரகத்துக்கு பேர் வந்து கோஆர்ஹெச் ஐந்து, அதாவது கோயம்புத்தூர் இருக்கிற நெல்லை துறை மூலமாக வெளியிட்ட அந்த ரகம். இதனோட சிறப்பு பார்த்தீங்கன்னா இதில் இரண்டு பெற்றோர்கள், அதில் ஒன்று வந்து பெண் ரகமாக இருக்கும், இன்னொன்று ஆண் ரகமாக இருக்கும். அந்த பெண் ரகம் வந்து வெப்பநிலையை பொறுத்து அது வந்து அதிகமாக அதிகமாக அதனோட மலட்டுத்தன்மை ஆயிரும். அதில் வந்து மகரந்தம் வந்து வராது, உங்களுக்கு சிறையில் ஆயிரும் அப்படிம்பாங்க. அப்போ வந்து நீங்கள் அந்த சமயத்தில் வந்து நீங்கள் பக்கத்தில் இன்னொரு ஆண் ரகத்தை போட்டு அதனோட மகரந்தம் வந்து இது மேலே விழுந்து விதைகள் வரும். அந்த விதைகள் தான் நம்ம வீரிய ஒட்டு ரக நெல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பெண் ரகத்தை எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுவே வந்து குளிர்ந்த, அதாவது ஒரு இருபது டிகிரி கீழே இருக்கிற ஒரு சீதோஷ நிலையில் அந்த ரகத்தை நம்ம பயிரிடும் போது அதில் வந்து விதைகள் உற்பத்தியாகி அந்த விதை வச்சு அந்த ரகத்தை நம்ம பராமரிப்போம். இப்போ இரண்டு ரகங்களை வச்சு நம்ம இந்த ஒட்டு நெல் தயாரிக்கிறோம். இந்த ஒரு வீரிய ஒட்டு ரக நெல் வந்து முதன் முதலாக நம்ம தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி இருபத்தைந்து நாட்கள். சாதாரணமாக வந்து நம்மளுடைய வீரிய ஒட்டு ரக நெல்லோட அரிசி பார்த்தீங்கன்னா நீள அரிசிகளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர மெல்லிய சன்ன அரிசியாக இருக்குது. அதனால சாப்பாட்டுக்கு உகந்ததாக இருக்குது. மேலும் இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. இதனோட எந்த போகத்தில் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்சம்பா மற்றும் தாளடி பருவங்களுக்கு ஏற்றது ஒரு சிறந்த ரகம். மேலும் வந்து நம்ம நெல்லில் அதிகமாக தாக்கக்கூடிய புகையான், தண்டு துளைப்பான், அதாவது டிஸ்கலரேஷன் அப்படிம்பாங்க. அதாவது நெல் முதிர்ச்சி அடையும் போது மணிகள் அப்போ உங்களுக்கு ஒரு கருப்பாகும். அந்த மாதிரி நோய்க்கும் வந்து எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இந்த கோஆர்ஹெச் ஐந்து இருக்குது. இந்த ரகத்தோட விதைகள் பார்த்தோம்னா ஒவ்வொரு முறையும் வந்து நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா விவசாயிகளை திரும்ப பயன்படுத்தும் போது மகசூல் குறைஞ்சிரும். அதனால இந்த விதைகள் வந்து கொஞ்சம் நம்ம விலை அதிகமாக இருக்கும். மேலும் வந்து இந்த விதை அளவு வந்து நம்ம ஒரு ஐந்து கிலோ பயன்படுத்தினா போதும் ஒரு ஏக்கருக்கு. விவசாய பெருமக்கள் இந்த இரண்டு வகை வீரிய ஒட்டு நெல் ரகத்தை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நம்மளோட பல்கலைக்கழகத்தை வெளியிடப்பட்ட மூன்று நெல் ரகங்கள் இருக்குது. அதில் முதலாவதாக கோ ஐம்பத்தெட்டு, இதுவும் நெல் துறை கோயம்புத்தூர்லேருந்து வெளியிடப்பட்ட ஒரு ரகம். இந்த ரகத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வந்து பாஸ்மதி அரிசி வந்து வட இந்திய மாநிலங்களில் பொதுவாக டெல்லியில் இருக்கிற பூசா இன்ஸ்டியூட் இருந்து நிறைய ரகங்கள் வெளியிடுவாங்க. அது வந்து அந்த பகுதிக்கு ஏற்றதாக இருக்கும். அங்கே போடும்போது மட்டும்தான் அந்த வாசனை வரும். இந்த ரகம் வந்து நான் பாஸ்மதி டைப், அதாவது அந்த பாஸ்மதி இங்கே போடும்போது நம்மளுக்கு அந்த ஜிஐ டேக் கிடைக்காது, நம்ம வாசனையே வராது. இந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ரகத்தை வந்து நான் பாஸ்மதி டைப்பில் வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு நீங்கள் சமைச்சதுக்கப்புறம் நம்ம பாஸ்மதியில் பிரியாணி பண்ணும்போது எப்படி ஒரு நீளமான சாதம் கிடைக்குமோ அந்த மாதிரி ஒரு நீளக்கூடிய தன்மையுடைய அரிசி கொண்டது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா இதே ஒரு நடுத்தர வயது உடையது, நூற்றி இருபது நூற்றி இருபத்தைந்து நாட்கள். அதனால் நம்ம பின் சம்பா மற்றும் தாளடி பருவங்களில் இந்த பயிரிடலாம். மேலும் இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. இது சாதாரண பாஸ்மதியை விட ஒரு பதினேழு சதவீதம் அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் சாயாத தன்மையுடைய ரகம். சாதாரணமாக பாஸ்மதி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரம் அதிகமாக இருக்கும், இது கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கனால சாயாத தன்மையுடையது. மேலும் முக்கியமான நோய்களான துங்குரோய், பச்சை தத்து பூச்சி, குலை நோய் மற்றும் பழுப்பு நோய்களுக்கு வந்து அதிக எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கு. மேலும் இதில் இன்னொரு சிறப்பு சொல்லணும்னா, அதாவது வறட்சியை தாங்க வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கு. இதுல வந்து வறட்சியை தாங்கி கூடிய ஒரு மூன்று வகையான மரபணுக்களை இதில் புகுத்தி இருக்காங்க. அதனால இந்த வறட்சி பாதிப்புக்குள்ளான பகுதிகளிலையும் இந்த ரகத்தை வந்து கோ ஐம்பத்தெட்டு பயிரிட்டு பயனடையலாம் விவசாயிகள். அடுத்ததாக நெல்லில் வந்து வெளியிடப்பட்ட ரகம் வந்து ஆடுதுறையிலிருந்து ஏடிடி ஐம்பத்தி ஒன்பது. அதாவது பொதுவாக வந்து நம்ம முன்னால் பார்த்தது வந்து ஒரு சன்ன அரிசி பார்த்தோம் முதல்ல, அதுக்கப்புறம் ஒரு நீல பாசுமதி டைப் பார்த்தோம், மூன்றாவதாக இது வந்து ஒரு குண்டு அரிசி. அதாவது இது வந்து இட்லிக்கு ஏற்ற ஒரு ரகமாக இருக்குது. பொதுவாக நம்ம இட்லி அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்மணி சொல்லுவோம், ஏடிடி முப்பத்தி ஏழு ஒரு ச குறுகிய கால ரகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஏஎஸ்டி பதினாறு, இந்த ரகத்துக்கு வந்து மாற்றா ஒரு ரகம் வேணும். அதாவது ஏஎஸ்டி பதினாறு மற்றும் ஏடிடி முப்பத்தி ஏழுக்கு ஒரு குறைந்த வயதுடைய ஒரு புதிய ரகம் வேணும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் ஈடுபட்டதன் பலனாக இந்த ஏடிடி ஐம்பத்தொன்பது என்ற புதிய ரகம் வந்து இந்த வருடம் வெளியிடப்பட்டது. இந்த ரகத்தோட வயது வந்து நூற்றி பத்திலிருந்து நூற்றி பதினைந்து நாட்கள். இது வந்து நம்ம கார், குறுவை, நவரை மற்றும் கோடை பருவங்களுக்கு ஏற்ற ஒரு ரகம். இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ஆறாயிரத்தி நூறு கிலோ. இது வந்து ஏடிடி முப்பத்தேழு மற்றும் ஏஎஸ்டி பதினாறு ரகங்களை விட ஒரு பதினோரு சதவீதம் அதிக மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் சாயாத தன்மையுடைய ரகமாக இருக்குது. இதனோட முழு அரிசி காணும் திறன், அதாவது நீங்கள் மில்லில் போட்டிங்கன்னா நிறைய உடையாது, முழு அரிசி காணும் திறன் வந்து ஒரு அறுபத்தி ஆறு சதவீதம் இருக்குது. மேலும் இதில் பார்த்து இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து அரிசி அளவை அதிகப்படுத்தலாம். அதாவது நம்ம பொதுவாக ஒரு பார்ட் உளுந்துக்கு வந்து ஐந்து பார்ட் போடுவோம். ஆனால் இந்த ரகத்தில் வந்து ஒரு ஏழு பகுதி போடலாம். செவன் is to one, ஏழு பாகம் அரிசி போட்டிங்கன்னா ஒரு பாகம் உளுந்து, அந்த மாதிரி அதிக மாவாகும் தன்மை உடைய ஒரு ரகமாக இருக்குது. மேலும் நெல்லில் முக்கியமாக தோன்றும் நோய்களான இலை உறை கருகல், துங்குரோ நோய்களுக்கு எதிர்ப்பு திறனும், பாக்டீரிய இலைக்கருகல் மற்றும் இலை உறை அழுகல் நோய்களுக்கு வந்து மத்தியம எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது. நான்காவதாக வெளியிடப்பட்ட ஒரு ரகம் வந்து நம்ம கிள்ளிகுளத்தில் வந்து வ உ சி வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இங்கிருந்து வந்து ஒரு நெல் ரகம் புதிதாக வெளியிட்டிருக்காங்க. இந்த ரகம் வந்து கே கே எம் ஒன்று, அதாவது கிள்ளிகுளம் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்றோம். இதனோட ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நம்ம ஒட்டு சேர்த்து ரகங்களை கண்டுபிடிப்போம். இந்த ரகம் வந்து ஒரு மியூட்டேஷன் அப்படிம்பாங்க. அதாவது அந்த காமா கதிர்வீச்சை பயன்படுத்தி ஒரு ரகத்தில் வந்து காமா கதிர்கள், அதாவது வெள்ளை பொன்னி உங்களுக்கு எல்லாருமே தெரியும், அந்த ரகத்தை வந்து காமா கதிர்வீச்சுக்கு உள்ளாக்கி அதில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த ரகத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க ஒரு ஐந்து ஆறு வருடங்கள் ஆராய்ச்சியின் பலனாக. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை பொன்னி எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப சாப்பாட்டுக்கு சிறந்த ஒரு ரகம். ஆனால் அது என்னன்னா அதனோட ஒரு குறை வந்து சாயும் தன்மையுடையது. ஏன்னா உயரம் அதிகமாக இருக்கனால சாஞ்சிரும், மணிகள் வந்து வரும்போது வெயிட் தாங்காமல் அப்படியே வந்து பயிர் வந்து சாய ஆரம்பிச்சிடும். அதனால அறுவடை செய்யறது ஒரு பெரிய சிரமமாக இருக்குது விவசாயிகளுக்கு. அதனால இப்போ நிறைய பேர் வந்து அந்த ரகத்தை வந்து பயிரிடுறதை வந்து குறைச்சிட்டாங்க. ஒன்றும் சாப்பாட்டுக்கு மட்டும் சில விவசாயிகள் பயன்படுத்திட்டு வராங்க. அதனால அதே பண்புடைய சமையல் பண்புகளோட உயரம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ரகத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரகம் வந்து கே கே எம் ஒன்று அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா வெள்ளை பொன்னியை விட குறைவான வயதுடையது, அது நூற்றி இருபது நாட்கள் வயதுடையது. இது வந்து நம்ம வயது கம்மியாக இருக்கனால கார், குறுவை மற்றும் தாளடி பருவங்களில் பயிர் செய்யலாம். மேலும் வந்து இந்த அரிசி பார்த்தீங்கன்னா பொன்னி மாதிரியே நடுத்தர சன்ன அரிசி கொண்ட ஒரு ரகம். இதனோட மகசூல் வந்து ஒரு ஆறாயிரத்தி நூறு கிலோ ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. இது வந்து சாதாரண பொன்னி அரிசியை விட ஒரு பதிமூன்று சதவீதம் அதிகமான மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் இது ஒரு மத்திய குட்டை ரகம். நிறைய நோய்கள் மற்றும் பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்கிறது. இப்போ இது வரைக்கும் நம்ம நான்கு ரக நெல் ரகங்கள் பார்த்தோம். நம்ம நெல் தான் ஒரு பிரதான பயிராக இருக்குது. விவசாயிகள் வந்து அந்தந்த பருவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது குறுகிய கால ரகத்தை வந்து கார், குறுவை மற்றும் நவரை பருவங்களுக்கு பயன்படுத்தலாம். அது மாதிரி நடுத்தர வயது மற்றும் மத்திய வயதுடைய ரகங்களை வந்து நீங்கள் பின் சம்பா, தாளடி பருவங்களில் பயிரிட்டு புதிய ரகங்களை, அதாவது நிறைய பழைய ரகங்கள் நல்லா இருந்தாலுமே ஒவ்வொரு ரகமே வந்து நம்ம பத்து வருட ஆராய்ச்சிகள் மூலமாக விவசாயிகளுக்காக நம்ம கண்டுபிடிச்சி வெளியிடுறோம். புதிய ரகங்கள் விவசாயிகள் வந்து அதை வந்து விதைகளை வாங்கி இப்போ நம்ம கேவிக்கு, அதாவது நெல் வேளாண்மை அறிவியல் நிலையம் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்குது. அங்கே வந்து புதிய ரகங்களுக்கான செயல்முறை விளக்கங்களுக்கு விதைகள் வந்து கொடுப்பாங்க. ஆர்வமுள்ள விவசாயிகள் வந்து அதை வாங்கி அவங்க வயலில் பயிரிட்டு அதனோட பலனை பார்க்கறது மட்டும் இல்லாமல் மற்ற விவசாயிகளுக்கும் அது சிறப்பாக இருந்ததுன்னா மற்றவங்களும் சொல்லணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இது வந்து நெல் விவசாயிகளுக்கு. அடுத்ததாக இப்போ வந்து மக்காச்சோளம் வந்து நம்ம மா மாநிலத்தில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஒரு பயிராக வந்து நிறைய விவசாயிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம முதல்ல இதுவரை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்கிற சிறுதானிய துறையிலிருந்து தான் நம்மளுக்கு நிறைய ரகங்கள் வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து வாகரை, அதாவது நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து வாகரை அப்படிங்கிற இடத்துல வந்து மக்காச்சோள ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதிலிருந்து விஜிஐ ஹெச் டூ அப்படிங்கிற ஒரு ஹைபிரிடை வந்து வெளியிட்டிருக்காங்க. பொதுவாக வந்து மக்காச்சோளத்தை நிறைய வந்து பிரைவேட் ஹைபிரிட்ஸ் நிறைய பயிரிடுறாங்க. ஸோ அதுக்கு ஒரு ஈக்குவலாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஹைபிரிடோட வயது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தைந்துலேருந்து நூறு நாட்கள் வயதுடையது. இது வந்து மானாவாரியில் வந்து நல்ல ஒரு மகசூல் கொடுக்கக்கூடிய ரகம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோ ஒரு ஹெக்டருக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. மேலும் இதனுடைய தானியங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலந்த மஞ்சள் நிறமாக இருக்குது. மேலும் முழு தானியம் காணும் திறன் வந்து எண்பத்தொரு சதவீதம். அதாவது நம்ம நூறு கிலோ போட்டீங்கன்னா எண்பத்தொரு கிலோ வந்து நம்ம முழு தானியமாக எடுக்கலாம். மேலும் இதில் வந்து ஒரு படைப்புழு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த படைப்புழுக்கு வந்து இந்த ஹைபிரிட் வந்து ஒரு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து பிரைவேட் ஹைபிரிட் போட்டவங்க இந்த ஈக்குவலாக இருக்கிற இந்த விஜிஐ ஹெச் டூ அப்படிங்கிற இந்த வீரிய ஒட்டுரங்களை பயிரிட்டு பயனடைமாறு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இனிப்பு சோளம், அதாவது ஸ்வீட் சொர்க்கம் அப்படிம்பாங்க. பொதுவாக சோளத்தில் வந்து நிறைய ரகங்கள் இருந்தாலும் முதன் முதலாக தமிழகத்திலிருந்து வெளியிடப்பட்ட ஒரு ஸ்வீட் சொர்க்கம் வெரைட்டி கோ முப்பத்தி மூன்று, கோ எஸ்எஸ் முப்பத்தி மூன்று அப்படிங்கிற இந்த ரகம் இது கோயம்புத்தூர்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினைந்து நாட்கள். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா தானியத்துக்கும் உதவுது, அது இல்லாமல் பசுந்தீவனம் எடுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் சாரும் அந்த அந்த ஜூஸ் எடுக்கலாம். இப்போ தானியம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ, பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம், அதாவது நாற்பத்தி ரெண்டு டன்கள் ஒரு ஹெக்டருக்கு எடுக்கலாம். சாறு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு ஒரு பதினைந்தாயிரம் லிட்டர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. இந்த சாலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எத்தனால் உற்பத்தி எடுக்கிறது வந்து ஒரு ஹெக்டருக்கு ஆயிரத்தி நூற்றி இருபது லிட்டர் வரைக்கும் எத்தனால் உற்பத்தி பண்ணலாம். அதை பிரிக்ஸ் அப்படிம்பாங்க. இந்த சர்க்கரை அளவு பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமாக இருக்குது, பதினெட்டுலேருந்து பத்தொன்பது சதவீதம். அதனால் இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிஸில் நிறைய இது வந்து பயன்படுத்தலாம். இது வந்து முக்கியமான பூச்சியான தண்டு துளைப்பான் மற்றும் நோய்கள் வந்து ஆந்த்ரக்னோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இருக்குது. இது வந்து ஸ்வீட் சொர்க்கம் அப்படின்னு இது வந்து நிறைய இடங்கள்ல வந்து இப்போ தான் புதிதாக நிறைய விவசாயிகள் வந்து இதை ஆர்வமாக பயிரிட்டு வராங்க. ஒரு இன்ட்ரடியூஸ்டு கிராப் அப்படிம்பாங்க. அது மாதிரி எல்லா இடங்கள்லையுமே இதை வந்து பரவலாக்குற ஒரு முயற்சியில் வந்து வேளாண்மை பல்கலைக்கழகம் ஈடுபட்டு இருக்காங்க. அடுத்ததாக சோளம். சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோ முப்பத்தி நான்கு, இதுவும் கோயம்புத்தூர்லேருந்து வெளியிடப்பட்ட ஒரு ரகம். சிறுதானியங்கள் துறை மூலமாக வெளியிட்டிருக்காங்க. இதனோட வயதும் நூறுலேருந்து நூற்றி ஐந்து நாட்கள். இந்த ரகமும் தானியம் மற்றும் தீவனத்துக்கு ஏற்றம். சிலது பார்த்தீங்கன்னா தீவனத்துக்கு மட்டும் போடுவாங்க, சில தானியத்துக்கு மட்டும். இது வந்து டியூவல் பர்பஸ், ரெண்டுக்குமே பயன்படுத்தலாம். இதனோட மகசூல் தானியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ, தீவனமாக போடும்போது அதை உலர் தீவனம் ட்ரை ஃபாடர் அப்படிம்போம், இது வந்து ஒன்பதாயிரத்தி நானூறு கிலோ வரைக்கும் ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த செரிமானம் சீக்கிரம் ஆயிரும் இந்த சோளத்தோட தட்டை போட்டிங்கன்னா. ஏன்னா இதனோட லிக்னின் அளவு வந்து லிக்னின் அதிகமாக இருந்ததுன்னா ஜீரணம் ஆகாது, லிக்னின் கம்மியாக இருக்கிறனால அது சீக்கிரமாக செரிமானம் ஆகக்கூடிய தன்மை உடையது. மேலும் இதில் சோளத்தில் எடுத்திங்கன்னா குருத்தி மற்றும் தண்டை துளைப்பான் முக்கியமான பிரச்சனை. இதுக்கெல்லாம் வந்து மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டதாக இருக்குது. மேலும் இந்த சாம்பல் நோய் மற்றும் பூஞ்சை நோய்களுக்கு வந்து கதிரில் ஒரு பூஞ்சை நோய் வரும், அதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இந்த கோ முப்பத்தி நான்கு அப்படின்னு ரகம் இருக்குது. இது எங்கெங்கெல்லாம் சோளம் பயிரிடுற விவசாயிகள் வந்து இந்த புது ரகத்தை வந்து அருகிலுள்ள ஆராய்ச்சி நிலையங்கள் மற்றும் வேளாண்மை நிலைய தொடர்பு கொண்டு புதிய விதைகளை பெற்று அதை வந்து தங்களோட வயல்களில் போட்டு அதனோட மகசூல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம நிறைய சிறுதானியங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துட்டு வரோம். அதுக்காகவே ஒரு துறை, அதாவது ஒரு மையம் வந்து நம்ம அத்தியந்தல், திருவண்ணாமலை மாவட்ட அத்தியந்தலில் செயல்பட்டு வருது, சிறுதானிய மகத்துவ மையம். இதில் வந்து எல்லா வகையான சிறுதானியங்களும் வருட வருடம் வெளியிட்டு வராங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இரண்டு சிறுதானிய ரகங்கள், ஒன்று வந்து திணையில், இன்னொன்று ராகியில், அந்த கேழ்வரகுல. திணையில் பார்த்தீங்கன்னா ஏடிஎல் இரண்டு, அதாவது அத்தியந்தல் இரண்டு அப்படிங்கிற ரகம். இது மிக குறைந்த வயதுடையது, ஒரு எண்பது நாட்களில் வரக்கூடிய ஒரு ரகம். இது வந்து தானியமும் நல்லா ஒரு மகசூல் கொடுக்குது. மேலும் தட்டை, பொதுவாகவே திணையோட தட்டை பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியது. தானியம் ஒரு ரெண்டாயிரத்தி நூறு கிலோவும் தட்டை வந்து ரெண்டாயிரத்தி ஒரு எழுநூறு கிலோவும் ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடியது. அதிக புரதச்சத்து உள்ளது, அதாவது பன்னெண்டு புள்ளி மூன்று சதவீதமும் அதிக அரவைத்திறன், அதாவது மில்லிங் பர்சன்டேஜ் அப்படிம்பாங்க, இதுவும் ஒரு அறுபத்தெட்டு சதவீதம் இருக்குது. முக்கியமான நோய்கள் மற்றும் பூச்சிகளுக்கும் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இருக்குது. இப்போ நிறைய சிறுதானியங்கள் வந்து நிறைய மக்கள் மத்தியில் விவசாயிகள் நிறைய பயிரிட்டு வராங்க. ஏன்னா அதை எடுத்துக்கிற கன்சியூமர்ஸ் அப்படிம்போம் இல்லையா, அது மக்கள் மத்தியில் நிறைய விழிப்புணர்வு, அதனால் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கிறனால விவசாயிகள் வந்து சிறுதானியங்களை நிறைய பயிரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக ராகியில் வந்து ஏடிஎல் இரண்டு அப்படிங்கிற ஒரு ரகம், இது வந்து அத்தியந்திலிருந்து வெளியிட்டது. இதனோட வயது பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாட்கள் வயதுடையது. இதுவும் தானியம் மற்றும் தட்டை மகசூல் நல்லா இருக்குது. தட்டை வந்து ஒரு ஐயாயிரம் கிலோ வரை ஹெக்டருக்கு கிடைக்குது. தானியம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ. இது வந்து நம்ம பையூரில் ஒரு ஆராய்ச்சி மையம் இருக்குது. அங்கிருந்து பையூர் இரண்டுங்கிற ரகம் வந்து ரொம்ப ஒரு பாப்புலரான ரகம். அதுக்கு ஒரு மாற்றாக இந்த ரகத்தை, புதிய ரகத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதில் புரதச்சத்து நல்லா சிறப்பாக இருக்குது, அதாவது பன்னிரெண்டு சதவீதம் புரதச்சத்து மற்றும் முக்கியமான பூச்சி நோய்களுக்கு வந்து எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இருக்கிறது. விவசாயிகள் இது வரைக்கும் வந்து நம்ம தானிய பயிர்கள் நிறைய பார்த்தோம், நான்கு நெல் ரகங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சோளம், தென் இனிப்பு சோளம், அதுக்கப்புறம் இரண்டு சிறுதானிய பயிர்கள், அதாவது ராகி, திணை, இதிலெல்லாம் நம்ம வந்து புதிய ரகங்கள் பார்த்தோம். அடுத்ததாக மிக முக்கியமான பயிர் வந்து நம்ம பயிர் வகை பயிர்கள். அதில் வந்து நம்ம பாசி பயிரில் வந்து வம்பனில் இருக்கிற தேசிய பயிர் வகை ஆராய்ச்சி மையத்திலிருந்து ஒரு ரகம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து வம்பன்லேருந்து வர்றாங்க எல்லாமே நம்ம விபிஎன் அப்படின்னு சொல்லுவோம். கடந்த வருடம் விபிஎன் ஆறு வெளியிட்டாங்க, இந்த வருடம் விபிஎன் ஏழு அப்படிங்கிற ரகத்தை வெளியிட்டிருக்காங்க. பயிர் வகை பயிர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வயது ரொம்ப குறுகிய கால வயது ரகங்கள் தான் இருக்குது. அறுபத்தைந்து எழுபது நாட்கள் வயதுடைய இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா மகசூல் ஹெக்டருக்கு தொள்ளாயிரம் கிலோ வரைக்கும் அளிக்கக்கூடியது. மேலும் வந்து இதனோட விதைகள் பார்த்தீங்கன்னா நம்ம போல்டு சீடர் அப்படிம்போம், அதாவது பருமனான விதைகள் இருக்கனால இதை வந்து நிறைய மகசூல் கொடுக்குது. அதாவது நம்ம டேபிள் பர்பஸ் அப்படிம்போம், நம்ம அந்த வறுத்த பருப்பை வந்து அந்த மாதிரி மிக்சர் அந்த மாதிரி மதிப்பூட்டப்பட்ட பொருட்களில் வந்து நம்ம இதுக்கு பயன்படுத்தலாம். ஒரு நூறு விதைகள் எடுத்துட்டோம்னா ஒரு ஆறு கிராம் வரைக்கும் எடை இருக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. பொதுவாக வந்து நாலுலேருந்து ஒரு ஐந்து கிராம் இருக்கும். இதில் வந்து ஆறு கிராம் வரைக்கும் நூறு விதைகளோட இதை எடை இருக்குது. அதனால மகசூல் அதிகமாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா முளை கட்டின பயிரில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதா ஒரு ஆராய்ச்சியில் அந்த முடிவு சொல்லுது. அதை நூறு கிராம் எடுத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மில்லி கிராம் அளவுக்கு வந்து விட்டமின் சி இருக்கக்கூடியதாக இருக்குது இந்த ரகம் வம்பன் ஏழு. மேலும் அதிகமாக தாக்கக்கூடிய நோயான மஞ்சள் தேமல் நோய், சாம்பல் நோய் மற்றும் இலை சுருள் நோய்களுக்கு வந்து இந்த ரகம் வந்து ஒரு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ரகமாக இருக்குது. அதனால இந்த புதிய ரகத்தை வந்து விவசாயிகள் வந்து பயிரிடணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக நிலக்கடலை. நிலக்கடலை ஒரு முக்கியமான எண்ணெய் வித்து பயிர். இது வந்து நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற எண்ணெய் வித்து துறையிலிருந்து வந்து இந்த ரகத்தை வந்து கோ எட்டு அப்படிங்கிற ரகத்தை வெளியிட்டிருக்காங்க இந்த வருடம். இதனோட வயது பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்த வயதுடைய நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினைந்து நாட்கள். இதை வந்து நம்ம இரண்டு பட்டங்களில் போடலாம். ஆடிப்பட்டம் மற்றும் கார்த்திகை பட்டம். பட்டத்தில் போடலாம். இதை அடுத்து விட்டோம்னா கார்த்திகை மார்கழி பட்டத்திலையும் போடலாம். இரண்டுலையுமே ஒரு நல்ல மகசூல் கொடுக்கக்கூடிய ரகமாக இருக்குது. ஹெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் கொடுக்குது. கார்த்திகை பட்டத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு கொடுக்கக்கூடிய சிறந்த ரகமாக இருக்கிறது. மேலும் விதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர பருமனான விதை, அதிகமான எண்ணெய் சத்து, ஒரு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரை எண்ணெய் கொடுக்கக்கூடிய ரகம். உடைப்பு திறன், அதாவது நம்ம இந்த ஷெல்லிங் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நூறு கிலோ போட்டிங்கன்னா ஒரு அறுபத்தொம்பது கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து அந்த பருப்பு எடுக்கலாம். மேலும் இதில் வந்து முக்கியமான பிரச்சனையான இலை சுருட்டு புழு, அப்புறம் சாறு உறிஞ்சும் பூச்சிகள், அப்புறம் இலைப்புள்ளி நோய் வரும், லீஃப் ஸ்பாட் டிக்கா அப்படிம்பாங்க, டிக்கா லீஃப் ஸ்பாட் மற்றும் ரஸ்ட் அப்படிங்கிற துரு நோய், இதுக்கெல்லாம் ஒரு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு ரகமாக இந்த கோ எட்டு அப்படிங்கிற ரகம் வந்து இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஒரு எண்ணெய் வித்து பயிர் பார்த்தோம். அதுக்கு முன்னால் வந்து நம்ம பயிர் வகை பயிர்கள். அடுத்ததாக ஒரு வணிக பயிர், அதாவது பருத்தியில் ஆராய்ச்சி நிலையம் வந்து செயல்பட்டு வருது. அதாவது வேப்பந்தட்டை. முதல்லயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஸ்ரீவில்லிபுத்தூர் நம்மள தென் மாவட்டங்களில் ஒரு ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. இப்போ வந்து வேப்பந்தட்டை அப்படிங்கிற இடத்துலேருந்து புதிதாக ஆராய்ச்சி ஆரம்பிக்கப்பட்டு இப்போ இரண்டாவது ரகம் வெளியிடுறாங்க. அதனோட ரகத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா விபிடி வேப்பந்தட்டை இரண்டு அப்படிங்கிற ரகம். இந்த ரகத்தோட வயது பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது நாட்கள் வயதுடையது. பொதுவாகவே இந்த ஆராய்ச்சி நிலையம் வந்து மானாவாரிக்கேற்ற பருத்தி ரகங்களை வந்து கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சி ஈடுபட்டிருக்காங்க. அதனால் இந்த ரகம் வந்து ஒரு மானாவாரிக்கு ஏற்ற ஒரு பருத்தி ரகமாக இருக்குது. மேலும் அதில் மட்டும் இல்லை, நெல் தரிசிலையும் பயிரிடக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. நம்ம பொதுவாக வந்து பாசிப்பயிறு உளுந்தெல்லாம் வந்து நெல் தரிசில் போடுவோம். அதே மாதிரி பருத்தியும் நெல் தரிசில் போடலாம். அதுக்கு ஏற்ற ஒரு ரகமாக இந்த ரகம் இருக்குது. இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு அந்த ஆயிரத்தி அறநூறு கிலோ வரைக்கும் அளிக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. மேலும் இது ஒரு நீண்ட இழை கொண்ட பருத்தியாக இருக்குது. அதாவது அதனோட லென்த்து பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தொம்பது மில்லி மீட்டர் கொடுக்கக்கூடிய ஒரு இழை பருத்தியாக இருக்குது. இப்போ வர்ற பருத்தி ரகங்கள் பொதுவாக வந்து பார்த்தா ஒரே சமயத்தில் காய்கள் வந்து முதிர்ச்சி அடைய தன்மை கொண்டதாக இருக்கிறது. இந்த ரகம் அதே மாதிரி ஒரே சமயத்தில் காய்கள் முதிர்ச்சி அடைய தன்மை இருக்கிறதுனால இயந்திர அறுவடை, அதாவது மெக்கனைஸ்டு ஹார்வெஸ்டிங்க்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. இப்போ இருக்கிற லேபர் பிரச்சனையில் வந்து ஆட்கள் பற்றாக்குறையில் இதை மாதிரி ஒரு ரகம் இருக்கிறதுனால நம்ம ஒரே சமயத்தில் இயந்திரத்தை கொண்டு அறுவடை பண்ணிடலாம். மேலும் வந்து அந்த ஹை டென்சிட்டி பிளான்டிங், அப்போ வந்து க்ளோஸ் பிளான்டிங்க்கு வந்து அடர் நடவு முறைக்கு ஏற்ற ஒரு ரகமாக இருக்கிறது. இதில் வந்து பருத்தியில் நிறைய உங்களுக்கு தெரியும், நிறைய சாறு உறிஞ்சும் பூச்சிகள், தத்து பூச்சி எல்லாம் நிறைய பிரச்சனை. அதுக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு மிதமான எதிர்ப்பு திறன் கொண்டதாக இருக்குது. மேலும் வந்து காய் அழுகல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் மற்றும் சாம்பல் நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு சிறந்த ரகமாக இருக்குது. அதனால் வந்து மானாவாரியில் எங்கெல்லாம் பருத்தி பயிரிட விவசாயிகள் வந்து இந்த வேப்பந்தட்டை இரண்டு அப்படி ரகத்தை வந்து விதைகளில் வந்து வேப்பந்தட்டை ஆராய்ச்சி நிலையத்தில் பெற்று அவங்க அதை பயிரிட்டு அதனுடைய மகசூல் திறனை பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக நம்மளுடைய வேளாண்மை பயிர்கள் வெளியிடப்பட்ட ரகம் வந்து ஒரு முக்கியமான ரகம் தக்கை பூண்டு. இப்போ வந்து நம்ம நிறைய வந்து இயற்கை விவசாயம் மற்றும் அங்க விவசாயத்தை பற்றி நிறைய சொல்கிறோம். அதுக்கு வந்து மண் வளம் ரொம்ப முக்கியம். அதில் அதிகமான விவசாயிகளில் வந்து நிறைய பயிற்சிகளில் விழிப்புணர்வில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து தொடர்ந்து பயிரிடாமல் ரெண்டு பயிர் பண்ணுறீங்களா, ஒரு பயிருக்கு இடையில ஏதாவது ஒரு ரெண்டு மாதத்தில் அந்த தக்கை பூண்டு போடுங்க, இல்லைன்னா வந்து சணப்பை போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுதுறையிலிருந்து ஏடிடி ஒன் அப்படிங்கிற ஒரு சணப்பை வெளியிட்டாங்க. இந்த வருடம் வந்து திருச்சியில் இருக்கிற அன்பில் தர்மலிங்கம் விவசாய கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வந்து திருச்சி ஒன்று அப்படிங்கிற தக்கப்பூண்டு ரகத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுதான் முதல் முதல்ல வெளியிடப்பட்ட ஒரு தக்கைப்பூண்டு ரகம். பொதுவாக லோக்கல் டைப்ஸ் நிறைய இருக்கு. இது வந்து அது ஒரு ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம். சாதாரணமாக எப்போ பண்ற மாதிரி விதைத்து ஒரு நாற்பத்தைந்து நாட்கள், அதாவது பூ வர டைம்ல பூ ஃபுல்லாக வரக்கூடாது, ஒன்று ரெண்டு வரும்போதே மடக்கி உழுதுறணும். அப்போ வந்து நம்ம நிறைய நம்மளுக்கு சத்து மண்ணுக்கு. அதுக்கப்புறம் நம்ம பயிர் நெல் பயிர் பண்ணலாம். சாதாரணமாக பண்ணுறது தான். ஆனால் இதில் வந்து சிறப்பு பார்த்தீங்கன்னா இதோட மகசூல் வந்து பசுந்தாள் மகசூல் அதிகமாக இருக்குது. ஒரு ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு டன் வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. நீங்கள் இந்த இது மடக்கி உழுகும்போது நெல்லுக்கிட வேண்டிய தழைச்சத்தை வந்து ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் நம்ம தழைச்சத்தை குறைச்சிடலாம், அதை பாதியாக குறைச்சிடலாம். மேலும் வந்து எங்கெல்லாம் வந்து அந்த கலர் உவர், அதாவது சலைன் ப்ராப்ளம் இருக்குது, அல்கலைன் சாயில் அப்படிமோ அங்கெல்லாம் பிரச்சனை இருக்கிற இதுக்கு வந்து இந்த பசுந்தாள் உரங்களை போட்டு மடக்கி உழுதோம்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விவசாயிகள் ஓரளவுக்கு தீர்வு காணலாம். மேலும் வந்து இது பூச்சி இது போடும்போது இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் பண்ணணும்னாலே நம்ம வர அடுத்த நெல் பயிரும் நல்லா இருக்கும். நிறைய அந்த வர நெல்லும் வந்து நிறைய பூச்சி நோய் தாங்கி வளரக்கூடிய ரகமாக இருக்கும். இப்போது இது இப்போ தான் வந்திருக்கனால விதைகள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொஞ்சமாக வாங்கி உங்களை விதை உற்பத்தியும் பண்ணலாம். இப்போ நாங்களுமே இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேளாண்மை அறிவியல் நிலையம் மூலமாக நிறைய இடங்களில் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் இது மாதிரி செயல்முறை விளக்கத்துக்கு இது தக்கை பூண்டு விதைகளை கொடுக்க போகிறோம். இது மாதிரி எல்லா கேவிகேலையும் அதாவது வேளாண்மை அறிவியலும் இது மாதிரி இந்த ரகத்தை வந்து செயல்முறை விளக்கம் மூலம் விவசாயிகள் மத்தியில் பரவலாகிறதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. அது இல்லாமல் நேரடியாகவும் நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கிற அன்பில் தர்மலிங்கம் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துக்கு சென்றும் விதைகளை பெற்றுக்கொள்ளலாம். அக்ரிகார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் மூலமாகவும் விதைகளை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி பண்ணிக்கலாம். புது ரகனால உங்களுக்கு வந்து இந்த வருடம் கொஞ்சம் விதைகள் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்த வருடங்கள் வந்து உங்களுக்கு எல்லா விதைகளுமே ஈஸியாக, அதாவது வெளியே டிபார்ட்மெண்ட் மூலமும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். வேளாண்மை அறிவியல்கள் மற்றும் ஆராய்ச்சி நிலையங்கள் எல்லாருமே இதை விதை உற்பத்தி பண்ணி உங்களுக்கு விவசாயிகளுக்காக இந்த விதைகளை வந்து கொடுக்க போகிறாங்க. அதனால் என்னோட வேண்டுகோள் வந்து விவசாயிகள் வந்து புதிய ரகங்கள் வரும்போது கொஞ்சம் ஆர்வமாக அதை பயிர் பண்ணி அவங்க அந்த பலனை மட்டும் இது பண்ணாமல் பக்கத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கும் அதனோட பலனை எடுத்து எல்லாருக்கும் சேர்ற மாதிரி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாடு வேளாண் வெளியிடப்படுற ரகங்கள் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் செலவு பண்ணி அது பண்ணுறாங்க. அது வந்து உங்களுக்கு எல்லாமே பலனுள்ளதாக இருக்கும். செயல்முறை விளக்கங்கள் மற்றும் நிறையா ட்ரையல்ஸ் பண்ணி தான் கொண்டு வராங்க. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்பவுமே ஒரு ஒரு ஏக்கர் போட்டு பார்த்துட்டு அதனோட பலனை நல்லா இருந்ததுன்னா நீங்கள் நிறைய இடம் பண்ணுங்கள்.
என்ன கயல், வேளாண்மைக்கு உகந்த புதிய நெல் மற்றும் பிற பயிர் ரகங்கள் பற்றி திரூர் நெல் ஆராய்ச்சி மற்றும் வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டா கேட்டுக்கிட்டியா? ரொம்ப பயனுள்ளதா இருந்ததுல்ல?
ஆமா முத்தழகு, எவ்ளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, என் கண்ணையே திறந்துட்டாங்க.
ஆமா கயல், இந்த வருஷத்துல இவ்ளோ பயிர் ரகங்களை நமக்காக வேளாண் விஞ்ஞானிகள் உருவாக்கியிருக்காங்க. இது தெரியாம நாம இவ்ளோ நாளா வீணாக்கிட்டோம்.
சரி முத்தழகு, நடந்ததை நினைச்சு நாம கவலைப்பட வேணாம். அவங்க சொன்ன நெல் ரகத்துல உன்னை தேர்வு பண்ணி பயிரிட்டுருவோம் வா.
நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
வேளாண் திட்டங்கள். பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டம். இந்த திட்டம் இயற்கை விவசாயத்தை ஆதரித்து ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்டது. இதன் மூலம் மண் ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகிறது. இந்தியாவிற்கான பங்கேற்பு உத்தரவாத அமைப்பு, அதாவது பார்ட்டிசிபேட்டரி கேரண்டி சிஸ்டம், கரிம சான்றிதழ்களை பெற ஊக்குவிக்கிறது. இது பரஸ்பர நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உற்பத்தியாளரும் மற்றும் நுகர்வோரும் இந்த சான்றிதழ் பெறும் நடைமுறையில் பங்கேற்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிஜிஎஸ் இந்தியா சான்றிதழ் மூன்றாம் நபர் சான்றிதழை தவிர்க்கிறது. இந்த திட்டத்தில் நிதியுதவி முறையே அறுபது நாற்பது என்ற விகிதத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகளால் வழங்கப்படுகிறது. வடகிழக்கு மற்றும் இமாலய மாநிலங்களுக்கு தொண்ணூறு is to பத்து என்ற அளவிலும், யூனியன் பிரதேசங்களுக்கு நூறு சதவீதம் என்ற அளவிலும் வழங்கப்படுகிறது. இத்திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வரை கூடுதலாக ஆறு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவை இயற்கை வேளாண்மையின் கீழ் உள்ளடக்குவதற்கு முன்மொழிந்துள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற அனைத்து விவசாயிகளும் தகுதியுடையவர்கள். ஆனால் நில உச்சவரம்பு இரண்டு ஹெக்டேருக்குள் இருக்க வேண்டும். சுற்றுச்சூழலுக்கு உகந்த குறைந்த விலை தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ரசாயனம் மற்றும் பூச்சிக்கொல்லி எச்சங்கள் இல்லாத விவசாய பொருட்களை உற்பத்தி செய்வதே இத்திட்டத்தின் இலக்காகும். இந்த திட்டத்தின் விரிவான நோக்கங்களாக மண் வளத்தை பராமரித்தல், இயற்கை வள பாதுகாப்பு, பண்ணையில் ஊட்டச்சத்து மறுசுழற்சி மற்றும் வெளி உள்ளீடுகளில் விவசாயிகள் சார்ந்திருப்பதை குறைத்தல் ஆகியவற்றை உறுதி செய்யும் இயற்கை வள அடிப்படையிலான ஒருங்கிணைந்த மற்றும் காலநிலை தாங்கும் நிலையான விவசாய முறைகளை மேம்படுத்துதல். நிலையான ஒருங்கிணைந்த இயற்கை வேளாண்மை முறைகள் மூலம் விவசாயிகளுக்கு விவசாய செலவை குறைத்து அதன் மூலம் ஒரு யூனிட் நிலத்திற்கு விவசாயிகளின் நிகர வருமானத்தை மேம்படுத்துதல், உற்பத்தியை நிர்வகிக்கும் திறன், மதிப்பு கூட்டல் மற்றும் சான்றிதழ் மேலாண்மை போன்றவற்றில் விவசாயிகள் திறன் பயிற்சி அளித்தல், உள்ளூர் மற்றும் தேசிய சந்தைகளுடன் நேரடி சந்தை இணைப்பு மூலம் விவசாயிகளை தொழில் முனைவோர் ஆக்குதல். இதற்கு விண்ணப்பிக்கும் முறை என்னவென்று தெரிந்து கொள்வோமா? ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர் அந்தந்த மாநிலங்களின் பிராந்திய கவுன்சில்களை தொடர்பு கொள்ள வேண்டும். பிராந்திய கவுன்சில்கள் அனைத்து விண்ணப்பங்களையும் ஒருங்கிணைத்து வருடாந்திர செயல் திட்டத்தை உருவாக்குகின்றன. மாநிலத்தின் பிராந்திய கவுன்சிலால் தொகுக்கப்பட்ட வருடாந்திர செயல் திட்டம் விவசாயம் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்திடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் நிதி வெளியிடப்படுகிறது. விவசாயிகள், தனிநபர்கள் பயன்பெறும் வகையில் நிதிகள் பிராந்திய சபைகளுக்கு விடுவிக்கப்படுகின்றன. தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, நில ஆவணங்கள், சாதி சான்றிதழ், தொலைபேசி எண், வங்கி விவரங்கள், புகைப்படங்கள் போன்றவை.
இந்த திட்டத்தில் நன்மைகளை பெறுவதற்கான ஆவணங்கள் மாநிலத்தை பொறுத்து மாறுபடலாம். எனவே சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் பற்றிய விரிவான தகவல்களுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் கலந்தாலோசிக்க பரிந்துரைக்கப்படுகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.